காற்றின் மொழி ஒளியா இசையா பூவின் இப்படியே பாடினா நான் பிச்சோட்டில் பாடிடுவேன். ஆனால் இந்த பாட்டுக்கு சொந்தக்காரர் வந்து இன்னைக்கு வரைக்கும் 1977 கவிக்குயில இசைஞானி இளையராஜாவுக்கு பாட ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற எல்லா இசையமைப்பாளர்களுடையும் பணியாற்றி எல்லா விதமான மொழிகள்லையும் பாடி கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான பாடகியை பற்றி தான் நான் பேச போறேன். ஏன்னா அவங்க அவங்க சார்ந்த இந்த இசைத்துறையில வந்து 50 வருடங்களை பூர்த்தி பண்ணிட்டாங்க. நானும் ஒரு 2 வீக்ஸா இந்த கண்டென்ட்டை, இந்த வாழ்த்தை, இந்த நான் சொல்ல வர்ற விஷயத்தை வெளியே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணேன். இன்னைக்கு அதுக்கான டைம் கிடைச்சாச்சு. ஆமா, சுஜாதா மோகன் எல்லாருமே காலா காலமாக கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு பாடகி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழ் கிடையாது, தெலுங்கு கிடையாது, மலையாளம் கிடையாது, ஹிந்தி கிடையாது. அவங்க தென்னிந்தியாவில் இருக்கிற அத்தனை மொழிகளையும் பாடியிருக்காங்க. இதை கடந்து 1977ஆம் ஆண்டுல பாட ஆரம்பிச்சு ஒரு 2 இயர்ஸ்ல வந்து 4 பாட்டு தான் பாடினாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரேக் அவங்களோட லைஃப்ல வருது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா திருமணமாகுது, குழந்தை பிறக்குது. ஆனா அப்பதான் அவங்களோட லைஃப் ஏறுமுகத்துல ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரஹ்மானோட ஆஸ்தான பாடகிகள்ல சொர்ணலதா, சித்ரா இந்த மாதிரி இருந்தவர்களோட வரிசையில சுஜாதாவுக்கு ஒரு முக்கியமான இடம் கிடைச்சது. அதுக்கு பின்னாடி சுஜாதாவை அதிகப்படியா பயன்படுத்தினது தேவா, வித்யாசாகர், ரைட்டா? இந்த 2 பேருக்கு எக்கச்சக்கமான சூப்பர்ஹிட்டான பாடல்களை பாடியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நான் ஆரம்பத்துல பாடின பாடல். தேசிய விருதுகளை வாங்கி குவிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம எல்லா மொழிகள்லையும் வந்து கலக்கோ கலக்குன்னு கலக்குனாங்க. பல முன்னணி நடிகர்களுடைய படங்கள்ல பாடினாங்க, இசை ஆல்பங்கள்ல பாடினாங்க. ஒரு நல்ல கியூட்டான பெண்ணுக்கு அல்லது கதாநாயகிக்கு ஒரு வாய்ஸ் வேணும் அப்படின்னா முதலாவதாக கூப்பிடுறது வந்து சுஜாதாவை. அந்த அளவுக்கு அவங்கள மாதிரியே அவங்களோட வாய்ஸும் வந்து ரொம்ப காமா, ரொம்ப பொருத்தமா, ரொம்ப அழகா இருக்கும். இவங்களோட பாட்டு, இவங்களோட குரல் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு யாருமே இருக்க முடியாது. அந்த
தேவையில்லை காற்றின் மொழி.
அளவுக்கு ரொம்ப அழகா பாடக்கூடிய ஒரு பாடகி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த சுஜாதா சினிமா துறையில, இசைத்துறையில 50 வருடங்களை கடந்து இன்னைக்கு வரைக்கும் பாடிட்டு இருக்காங்க. Tamil FM சார்பா அன்பான வாழ்த்துக்களை நாங்க சொல்லிக்கொள்றோம். சுஜாதாவும் அவரோட மகள் ஸ்வேதாவும் வித்யாசாகரோட இசையில இப்ப மாதே அப்படின்னு சொல்லி ஒரு இசை ஆல்பமும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
மாதே மாதே மாதே.
எனவே இந்த மாதிரி சிறப்புகளோடு இருக்கிற சுஜாதா மோகன் வந்து எக்கச்சக்கமான ஆயிரங்களை கடந்த பாடல்களை பாடி இருக்கிறாங்க. நாங்கள் ரேடியோவில் ஒரு நாளாவது அவங்களோட ஹம்மிங்காவது கேட்காம மிஸ் பண்ற நாளே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பாடல்களை, அவருடைய இசையை, அவருடைய குரலை வந்து காலாகாலத்துக்கு கொண்டாடணும் இசை ரசிகர்களாகிய நாங்கள். அவங்களோட ஹிட் அடித்த பாடல்கள் மாதிரியே அவங்க ஹம் பண்ண சின்ன பிட் கூட இன்னைக்கு வரைக்கும் 90s kids எல்லாருக்குமே தேசிய கீதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி ஸ்பெஷலோடு இருக்கிற சுஜாதாவுக்கு ஒரு பெரிய சல்யூட்.